Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸை வந்து லாஸ்ட் பார்ட், அதாவது கடைசி பார்ட், பார்ட் 5 இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து முடிக்கலாம். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஷியாம் சரண் நேகி என்பவர் யார்? இதோட ஆன்சர் வந்து இந்தியாவின் முதல் வாக்காளர். ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா, மற்ற ஆப்ஷன்ஸ், அந்த மற்ற ஆப்ஷன்ஸ்க்கும் என்ன ஆன்சர் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதையுமே உங்களுக்கு ஒரு கொஸ்டினாக கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்தியாவின் முதல் IAS அதிகாரின்னு கொடுத்துருக்காங்க. அதோட ஆன்சர் வந்து அன்னராஜம் மல்கோத்ரா. அடுத்தது இந்தியாவின் முதல் தேர்தல் ஆணையர், அதோட ஆன்சர் வந்து சுகுமார் சென். இந்தியாவின் முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி, உச்சநீதிமன்றம்னா சுப்ரீம் கோர்ட், அதோட ஆன்சர் வந்து HJ கனியா. அடுத்ததான் செகண்ட் கொஸ்டின், இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்தோர் மக்கள் பெரும்பாலும் எங்கு குடியேறியுள்ளனர்? ஐக்கிய அரபு அமீரகம். தேர்ட் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டிற்குள் எந்த அளவிற்கு எத்தனாலை கலப்பதை அடைய இந்தியா திட்டமிட்டுள்ளது? 20%. அடுத்ததாக ஃபோர்த் கொஸ்டின், உலகின் முதல் சூரிய ஒளி மூலமான மின்சக்தியில் இயங்கும் விமான நிலையம் எது? கொச்சின். அடுத்த ஃபிஃப்த் கொஸ்டின், பராக்ரம் திவாஸ் யாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கொண்டாடப்படுகிறது? சுபாஷ் சந்திர போஸ். சிக்ஸ்த் கொஸ்டின், G7 அமைப்பில் உறுப்பினர் அல்லாத நாடு எது? ஸோ இதோட ஆன்சர் வந்து ரஷ்யா. ஸோ G7ன்றது குரூப் ஆஃப் 7, மொத்தமே 7 கண்ட்ரி தான் அதில் இருப்பாங்க. ஸோ என்னென்ன கண்ட்ரின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. Germany, France, Italy, America, Canada, Japan, ஐக்கிய பேரரசு. ஐக்கிய பேரரசுனா யுனைடெட் கிங்டம். ஸோ இந்த 7 கண்ட்ரி வந்து G7ல் இருக்கிற கண்ட்ரிஸ். G7ல் இல்லாத கண்ட்ரி எது அப்படின்னு ஆப்ஷனில் கேட்டாங்கன்னா இந்த ஆப்ஷனில் வந்து ரஷ்யா தான் ஆன்சர். அடுத்ததாக செவன்த் கொஸ்டின், அதிக அளவில் சர்வதேச புலம்பெயர்ந்தோர் மக்கள் சென்றடையும் இடமாக உள்ள நாடு எது? அமெரிக்கா. அடுத்த எய்த்து கொஸ்டின், டாக்டர் சாந்தா அவர்கள் எதனுடன் தொடர்புடையவர் ஆவார்? அடையார் புற்றுநோய் நிறுவனம். நைன்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஆகாய விமான வாடகை சேவை வண்டி சமீபத்தில் எங்கு தொடங்கப்பட்டது? ஹரியானா. 10th question, 2020ஆம் ஆண்டிற்கான இந்திய புத்தாக்க குறியீட்டில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? கர்நாடகா. அடுத்ததாக 11th question, சமீபத்தில் உலக சுகாதார அமைப்பின் நிர்வாக குழுவிற்கான தலைமை தாங்கிய நாடு எது? நிர்வாக குழுவிற்கு தலைமை தாங்கிய நாடு எது? இதோட ஆன்சர் வந்து இந்தியா. ஸோ அந்த நிர்வாக குழுவோட தலைவர் யார் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதையுமே ஒரு கொஸ்டினாக உங்களுக்கு கேட்கலாம். ஸோ நிர்வாக குழுக்கு தலைமை தாங்கிய நாடு வந்து இந்தியா. அந்த நிர்வாக குழுவோட தலைவர் வந்து டாக்டர் ஹர்ஷ்வர்தன். அடுத்ததாக 12th question, பின்வரும் எந்த அமெரிக்க அதிபர் பிரதிநிதிகள் சபையால் குற்றஞ்சாட்டப்படவில்லை? Barack Obama. அடுத்த 13th question, மத்திய தத்தெடுப்பு வள ஆணையமானது எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம்.
14th question, Mahananda வனவிலங்கு சரணாலயமானது எங்கு அமைந்துள்ளது? மேற்கு வங்கம். 15th question, இந்தியாவின் முதல் உள்நாட்டு 9 மில்லிமீட்டர் இயந்திர துப்பாக்கி எது? அஸ்மி. அடுத்ததாக 16th question, T10 அமைப்பின் உறுப்பினராக பின்வரும் நாடுகளில் எது முன்மொழியப்படவில்லை? Brazil. 17th question, Desert Knight 21 என்பது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையேயான ஒரு இருதரப்பு விமான பயிற்சியாகும்? பிரான்ஸ். இந்தியாவிற்கும் பிரான்சுக்கும். அடுத்ததாக 18th question, வட இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்திய வானிலை ஆய்வுத்துறையால் பின்வரும் பகுதிகளில் எது சேர்க்கப்பட்டுள்ளது? பாரசீக வளைகுடா. அடுத்ததாக 19th question, சாரிசு நதி எங்கு பாய்கிறது? அருணாச்சல பிரதேசம். அடுத்த 20th question, சமீபத்தில் திறந்த வான்வெளி ஒப்பந்தத்தில் இருந்து விலகிய நாடு எது? ரஷ்யா. அடுத்ததாக 21st question, சமீபத்தில் ஐக்கிய நாடுகள் சபையில் ஈரான் தனது வாக்குரிமையை ஏன் இழந்தது? தனது செலுத்த வேண்டிய தொகையை செலுத்த தவறியதால். அடுத்ததாக 22nd question, இந்தியாவின் முதல் தொழிலாளர் இயக்க அருங்காட்சியகம் எங்கு நிறுவப்பட்டது? கேரளா. அடுத்ததாக 23rd question, குச்சி காளான் எங்கு வளர்க்கப்படுகிறது? ஜம்மு காஷ்மீர். அடுத்ததாக 24th question, 2021ஆம் ஆண்டிற்கான குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற முதல் பெண் போர் விமானி யார்? பாவனா காந்த். அடுத்ததாக லாஸ்ட் கொஸ்டின், தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் யார்? இந்திய பிரதமர். ஸோ ஃபைனலாக ஜனவரிக்கு உண்டான Current Affairs வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் ஷைன்வே மெட்டீரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.